ஒரு ஊருக்குள்ள இரண்டு பகுதிகளாக பிரிந்து தங்களுக்குள்ளே அடித்து கொண்டு சாகக்கூடிய ஒரு நிலைமை இப்போ வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு நம்மளுடைய tamilnadu அரசு கண்டிப்பாக எடுத்தாகணும். நீங்கள் எடுக்கலைன்னா நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக இதை நாங்கள் கையில் எடுத்து இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு காண முடியுமோ அந்த பிரச்சனையை நாங்கள் கொண்டு வருவோம். நீங்கள் என்ன திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னு முதல் நீங்கள் சொல்லி மக்கள்கிட்ட வாக்க பெறுங்க. அதை விட்டுட்டு மத்திய அரசு ஒன்றும் செய்யலை செய்யலைன்னு சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லி வாக்கு வாங்குங்க. அது உங்களுக்கு நல்லது, அது எங்களுக்கும் ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறோமா, நாங்கள் வலி உறுத்தி தான் இந்த gst குறைச்சோன்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அது இல்லை, மத்திய அரசாங்கம் மக்களுக்கு என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்கிறது ஒரு கருத்து, ஆனால் செய்யணும்னு முடிவெடுத்து செஞ்சது எங்களோட இது, மத்திய அரசாங்கம் தான் செஞ்சது. எல்லாத்துக்குமே உங்கள் இன்சியலை போடணும்னு நீங்கள் நினைச்சா நடக்காது. இன்னைக்கு அரசியல் ஆக்கணும்னு சொல்லி கச்சத்தீவை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க. ஒன்றில் நீட்டை பற்றி பேசுறீங்க அல்லது கச்சத்தீவு, இந்த ரெண்டையும் வச்சே நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கச்சத்தீவை தாரை வார்த்தது நீங்கள் வார்த்தாலும் அந்த கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டிய நிபந்தனையும் பொதுவாக எல்லாரும் சொல்கிற அதே விஷயத்த அவர் பேசுகிறாரே தவிர அரசியலில் அவருக்கு புரிதல் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் எல்லாருமே பேசுகிறாங்க, நானும் பேசுகிறேன்னு சொல்லி பேசுகிறாரு. தாரை வார்த்தவங்களை பற்றி தான் பேசியிருக்கணும். பேசினா அதில் நியாயம் இருக்குது. அதை ஒரு ரிக்வஸ்டாட்டு தான் நம்ம யார்கிட்ட வைக்கணும்னா பிரதமர் மோடி கிட்ட வைக்கணுமே தவிர நீங்கள் அதை ஆணையிடுறதுக்கு நமக்கும் அதிகாரம் கிடையாது. அது அவங்க கையிலையும் இல்லை, கையில் வச்சுக்கிட்டு அவங்க கொடுக்கவும் இல்லை. நான் ஒரு சிறுபான்மையோர், சரியா, ஒரு மீனவர் சகோதரி, ஒரு சிறுபான்மையோர் சமுதாயத்தை சார்ந்து நான் பிஜேபியில் தான் இருக்கேன். என்னை சார்ந்து கன்னியாகுமரி மாவட்டம் தமிழகம் முழுதும் இன்னைக்கு சிறுபான்மையோர் நிறைய பேர் பிஜேபியில் உள்ள வந்துகிட்டு இருக்காங்க, இனி வருவாங்க. இந்த தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு நாள் கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் வெகு விரைவில். அன்னைக்கு தாமரை மலரும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் திருமதி ஷீமா, தமிழக பாஜகவின் மீனவர் பிரிவு மாநில தலைவர். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். நல்ல வாழ்த்துக்கள். அதாவது தேசிய அளவிலே பார்த்தீங்கன்னா மீனவர் அணிக்குன்னு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்கிறதுல முதல் கட்சியாக பாஜக வந்திருக்கு. அதுலேயும் பெண்மணிக்கு இங்கே தமிழகத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்றது மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் மேடம்.
நன்றி.
கன்னியாகுமரி மாவட்டம் இணையாம்புத்தந்துறை கிராமத்திலேருந்து இருக்கீங்க. அங்கேயே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை இருக்கிறதாக ஊடகத்தெல்லாம் செய்திகள்லாம் பார்க்க முடியுது. என்ன நடந்து வந்துட்டு இருக்கு மேம் மீனவர்களுக்குள்ள?
கடல் வாழ்க்கைன்னு சொன்னாலே கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான் பொதுவாகவே. அப்படி இருக்கும்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் 2017லேருந்தே ஒரு முக்கியமான பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதாவது தேங்காய்பட்டினம் ஹார்பரை சார்ந்த பிரச்சனை இருக்கு, தூண்டில் வளைவுகள் போட்டால் மற்ற கிராமங்களோட பாதிப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அது அந்தந்த கிராமத்தை சார்ந்த பிரச்சனைகளாக தான் இருக்கு. ஆனா ஒரு பொதுவான ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. ஒரு வலைய ஒரு சமுதாயத்தினர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது ஒரே இனத்தை சார்ந்த ஒரே மதத்தை வழிபடக்கூடிய இனத்துல இரண்டு வகையான பிரிவுகளா பிரிஞ்சு ஒரு வலையை பயன்படுத்துவது ஒரு சாரார், ஒரு சாரார் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையானது ஒவ்வொரு மாதமும் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துல வச்சு ஒரு மீனவர் குறை தீர்க்கும், எப்படி விவசாயிகளுக்கு குறை தீர்க்கும் நாள் இருக்கோ அந்த மாதிரி மீனவர் குறை தீர்க்கும் நாள்னு ஒண்ணு இருக்கு. அன்னைக்கு இந்த விவாதமானது குறைந்தது 2 மணி நேரம் ஒரு மீனவர் குறை தீர்க்கும் நாள் நடந்தனா, நான் அன்னைக்கு மட்டும் இது 1.5 மணி நேரம் இது மட்டும் விவாதிக்கப்படுகிறது. மீனவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அந்த பிரச்சனைகளை பேசுறதுக்கு அங்க இடம் இல்லை. என்னன்னா இந்த பிரச்சனை அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்து வருகிறது. அதனால இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு tamilnadu அரசு என்ன முயற்சி எடுத்திருக்கிறேன்னு கேட்டாங்கன்னா, நான் அங்க இருக்கக்கூடிய எங்களுடைய ஆட்சியாளர் என்ன கூறுறாங்கன்னா, மத்திய அரசும் மாநில அரசும் இதுக்கான நடவடிக்கைகளை எடுப்பாங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த பிரச்சனையே அவங்க தள்ளி போட்டுட்டே வர்றதுனால ஒரு ஊருக்குள்ள 2 பகுதிகளாக பிரிந்து தங்களுக்குள்ளே அடித்து கொண்டு சாகக்கூடிய ஒரு நிலைமை இப்ப வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு நம்மளுடைய tamilnadu அரசு கண்டிப்பா எடுத்தாகணும். நீங்க எடுக்கலைன்னா நாங்க பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பா இதை நாங்க கையில் எடுத்து இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு காண முடியுமோ அந்த பிரச்சனையை நாங்க கொண்டு வருவோம்.
தமிழக அரசு கிட்டத்தட்ட ஆட்சிக்கு பொறுப்பேற்று 4.5 ஆண்டுகள் வந்துட்டு முடிவடைஞ்சிருக்கு. மீனவர்களுக்கென்று என்ன பண்ணியிருக்காங்க மேம் தமிழக அரசு?
சொல்றாங்க வரும்போதெல்லாம், எலெக்ஷன் வரும்போதெல்லாம் சொல்றாங்க, நாங்க மீனவர்களுக்கு தோழன், சிறுபான்மையர்களோட உறவினர்கள், உங்க வீட்டு பக்கத்துல வந்து நாங்க சாப்பிடுவோம், உங்க வீட்டுக்குள்ள வருவோம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்களே தவிர சிறுபான்மையோர்களுக்கும் மீனவர்களுக்கும் என்ன செஞ்சாங்கன்னு அவங்க முதல்ல சொல்லட்டு. நாங்க சொல்றதுக்கு எங்கிட்ட நிறைய இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியில எங்களுக்கு நிறைய இருக்கு சொல்றது. ஆனா தமிழக அரசு தமிழகத்துல இருக்கக்கூடிய மீனவ பகுதிகளுக்கு, மீனவ மக்களுக்கு நீங்க என்ன திட்டத்தை கொண்டு வந்தீங்க? மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களை கையில எடுத்துக்கிட்டு எங்களோட திட்டத்தை விட்டுக்கிட்டு அதை மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டத்தை கையில எடுத்து நீங்க என்ன ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு ஒரே இது நாங்க செய்யறோம் செய்யறோம்னு சொல்றீங்களே தவிர நீங்க என்ன திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னு முதல் நீங்க சொல்லி மக்கள்கிட்ட வாக்க பெறுங்க. அதை விட்டுட்டு மத்திய அரசு ஒன்றும் செய்யல செய்யலைன்னு சொல்றதை விட்டுட்டு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு திரும்ப திரும்ப நீங்க சொல்லி வாக்கு வாங்குங்க. அது உங்களுக்கு நல்லது, அது எங்களுக்கும் ஆரோக்கியமான அரசியலா இருக்கும்.
மத்திய அரசு இப்போ gst மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் மீனவர்கள் சமுதாய மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்கு gst மாற்றத்தில்?
பொதுவாகவே இந்த தடவை போட்டிருக்க gst பொறுத்தவரை எல்லா மக்களுக்குமே எல்லா சாராருக்கும் மிகுந்த பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. அதுலேயும் முக்கியமாக என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த மீனவ மக்களுக்கு இன்னைக்கு என்ஜின் வாங்குறாங்க. அந்த என்ஜினுக்கு gst நாங்கள் 18லேருந்து 12% நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போது நாங்கள் 5% வந்துட்டோம். அதுபோக ஏற்றுமதி ஆகக்கூடிய கருவாட்டு பொருட்கள், அதாவது உலர்ந்த மீன் வகைகள், அது எல்லாமே என்னன்னா இப்போ என்னன்னா 5% வந்துருச்சு. அடுத்தபடியான்னு பார்த்தானா என்ன பொருள் மீனவர்கள் ஏற்றுமதி செய்யணும், தொழில் சார்ந்த இது செஞ்சது எல்லாமே 5%க்குள்ள வந்துருச்சு. இறால் ஏற்றுமதி, அதாவது அங்கே நம்மளோட அமெரிக்காவில் 50% ஆக்குனதுனால இங்கே 0% இன்னைக்கு இறால் ஏற்றுமதி நமக்கு இருக்குது. இது எந்த அரசியல்லையும் பண்ணவும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியும் செய்யலை, இப்போ ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் மட்டும், மோடி ஆட்சி மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் என்ன சொல்கிறோமா, நாங்கள் வலியுறுத்தி தான் இந்த GSTயை குறைச்சோம்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அது இல்லை, மத்திய அரசாங்கம் மக்களுக்கு என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க சொன்னீங்கன்னு சொல்றது ஒரு கருத்து, ஆனா செய்யணும்னு முடிவெடுத்து செஞ்சது எங்களோட இது, மத்திய அரசாங்கம் தான் செஞ்சது. எல்லாத்துக்குமே உங்க இன்சியலை போடணும்னு நீங்க நினைச்சா நடக்காது.
தமிழகத்தில் எந்த ஒரு தேர்தல் வந்தாலுமே சரி, திமுக என்ன கையில் எடுக்கிறாங்கன்னா கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்து அதில் மூலியமாக அரசியல் பண்ணுறாங்களே, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேடம்?
கச்சத்தீவை முதல்ல யார் தாரை வார்த்தது?
Congress.
Congress. அப்ப இங்க தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தது யாரு? திமுக. சரியா? தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு அப்ப அந்த பிரச்சனைய கையில எடுத்துக்கிட்டு நீங்க இந்த தடை, அதாவது இங்க ஆண்டுகிட்டு இருக்கிறது யார் ஆண்டுகிட்டு இருக்கா? தமிழக அரசு. எத்தனை வருஷம் ஆண்டு இங்க பாரதிய ஜனதா கட்சி இதுவரையும் ஆட்சிக்கு அமைக்கல. ஆனா இந்த பிரச்சனை நீங்க முழு மூச்சா எடுத்து உங்களோட கூட்டணி ஆகிய Congress மத்தியில இருக்கும்போது நீங்க எடுக்காத முயற்சி எடுக்காத காரணம் என்ன? இன்னைக்கு அரசியல் ஆக்கணும்னு சொல்லி கச்சத்தீவை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க. ஒன்றுல நீட்டை பற்றி பேசுறீங்க அல்லது கச்சத்தீவு, இந்த ரெண்டையும் வச்சே நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கச்சத்தீவை தார வார்த்தது நீங்க வார்த்தாலும் அந்த கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டிய நிபந்தனையும் முக்கியத்துவமும் எங்களுக்கு இருக்கிறதுனால மத்திய அரசு இன்னைக்கு அதோட முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா நல்ல முடிவு கச்சத்தீவை மீட்டெடுத்து மீனவர்களுக்கு கொடுப்பான்னு நான் வாக்களிக்கிறேன்.
மத்திய அரசு ஆனால் ஸ்ரீலங்காவிலையும் போயிட்டு பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா தமிழக மீனவர்களுக்காக குரல் கொடுப்பேன்னு சொல்றாரு. எதை நம்புறது அப்படின்னு மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லைங்களா? இரண்டு நாடுகளுமே உறவுகள் வந்துட்டு அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்கப்போ மீனவர்கள் இன்னமும் துன்புறுத்தல் தானே ஈடுபட்டு இருக்காங்க.
அதாவது ஒரு விஷயம் பார்க்கணும், இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்லாம் எத்தனை பேர் அயல்நாடு சுற்றுப்பயணம் சென்றான்னு பார்க்கணும், அவங்களோட என்ன உறவுல இருந்தாங்கன்னு பார்க்கணும். சரியா? ஒரு கச்சை தீவை மையப்படுத்தி இலங்கைக்கு நீங்க போகக்கூடாது, ஸ்ரீலங்காவுக்கு போகக்கூடாது அப்படி சொன்னா சரியில்லை. இல்லை, அதுக்கு மேற்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போ ஒரு உறவை வளர்த்துக்கிட்டாதான் அதை கூட அவங்களோட பேசி வாங்க முடியும். நான் உன் நாட்டுக்கு வரமாட்டேன், நீ எனக்கு கூடன்னு சொல்லி கேட்க முடியாது. அவர் போறதுக்கு கண்டிப்பா கச்சத்தீவை கண்டிப்பா அங்க போய் பேசதான் செய்வார், பேசாம இருக்க மாட்டார். ஆனால் அதுக்குள்ள முடிவுகள் கண்டிப்பா வரும்.
தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மீனவர்கள் கடலுக்கு போனாலே வந்துட்டு கைது நடவடிக்கை, வலையை வந்துட்டு கடல்னால் சீரழிக்கப்படுகிறது. இதனால வந்துட்டு ஸ்ரீலங்கா மீனவர்கள் மூலியமா தொடர்ச்சியாக இன்னலில் ஈடுபடுறாங்களே, என்ன காரணம் மேடம்?
தொடர்ச்சியா வாரத்துக்கு 2 முறையாவது கைது நடவடிக்கை எடுக்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் கடிதம் கொடுக்குறாரு. நீங்க கடிதம் கொடுக்கும் முன்னாடியே நாங்க தமிழக பாஜக இருக்க மீனவர் பிரிவு என்ன பண்றோம்னா, எங்களுக்கு தகவல் கிடைச்சோன்னா நீங்க கடிதம் அடுத்த நாள் காலையில் என்ன ராத்திரி 8:30க்கு கைது பண்றாங்கன்னா நீங்க 10 மணிக்கு கொடுக்க முன்னாடி நாங்க 8:30க்கே அதுக்குள்ள விஷயங்களை நாங்க செய்ய ஆரம்பிக்கிறோம். எங்களோட மத்திய அரசுக்கு இது தகவலை கொண்டு போய் சேர்க்கறது, அவங்கள விடுவிக்கிறது உள்ள வேலைகள். இது என்னன்னா பார்டர் தாண்டி போறது, ஒரு எல்லை தாண்டி போறது. இப்ப மீனவர்கள் கடலை நோக்கி பயணம் செய்யும் போது அவங்களுக்கு தெரியும் எல்லை சில நேரங்கள்ல அந்த காற்றோட்டமானது அலைகளின் காரணமாகவும் சில இடங்கள்ல விடுபடும். அந்த நேரங்கள்ல இப்படி கைது ஆகுறாங்க. ஆனா இது வரைக்கும் பாரத பிரதமர் ஆட்சி அமைச்சதுலேருந்து இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைச்சு இந்தியாவில் 12 வருடங்கள் முடிவடைஞ்சு 13வது வருடத்தை தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இதுவரை ஒரு உயிர் கூட கொல்லப்படலை. இதற்கு முன்னாடி Congress ஆட்சியில எத்தனை உயிர்கள் கொல்லப்பட்டது? நீங்க முதல்ல அந்த கணக்கை எடுத்துக்கிட்டு எங்களை குறை சொல்றதுல நீங்க முயற்சி பண்ணுங்க.
புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டாம், பிரதமருக்கு வந்துட்டு கோரிக்கைலாம் வைக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க நீங்க?
பொதுவா எல்லாரும் சொல்ற அதே விஷயத்த அவர் பேசுறாரே தவிர அரசியல்ல அவருக்கு புரிதல் எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் எல்லாருமே பேசுறாங்க, நானும் பேசுறேன்னு சொல்லி பேசுறாரு. இந்த கச்சத்தீவை தாரை வார்த்ததே Congress. இந்திரா காந்தி அம்மையார் காலத்துல Congress தாரை வார்த்தது. ஏன் அவர் Congress ஐ பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல? அப்ப அவருக்கு வரலாறு தெரியலன்னு அர்த்தம்.
மக்களுக்கே தெரிஞ்சிருந்தாலும் ஏன் வந்துட்டு மீண்டும் மீண்டும் அரசு என்ன பண்ணுதுன்னா கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அப்போ யாரை மடைமாத்துறதுக்காக இந்த மாதிரி வேலையை பார்க்குறாங்க?
நீங்க கேட்கறது கேள்வி சரிதான். ஆனா மக்களுக்கு தெரியும்னு தான் நான் திரும்பவும் சொல்றேன். மக்களுக்கு தெரிந்தாலும் மக்களை மடமை ஆக்கணும்னு நோக்கத்தோட இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மக்களுக்கு எல்லா விவரமும் தெரியும். அதனால இந்த விஷயத்தை வச்சு இவங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறது இவங்களுக்கு தோல்வியை தான் ஏற்படுத்தும்.
கச்சத்தீவு வந்துட்டு என்னதான் Congress கொடுத்துருச்சு அப்படின்னு பல முறை வந்துட்டு பாஜக தரப்புலையும் சரி மக்களுக்கே அது புரிஞ்சிருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக ஆனால் தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை கையில் எடுத்து கையில் எடுத்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்களே, அதனால என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு மாற்றம் ஏற்படும். நாங்க முடிவு பண்ணிட்டோம், கச்சத்தீவை மீட்டு எடுக்கணும் என்பது மோடி ஐயாவோட முக்கியமான ஒரு குறிக்கோள். இதுல நீங்க திரும்ப திரும்ப பேசுறதுனால நாங்க எடுக்கல. எங்களோட ஒரு நாட்டின் ஒரு பகுதியை மீட்டெடுக்க வேண்டியது எங்களோட கடமை. அந்த விஷயத்தை நாங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க சொல்லி தான் நாங்க பண்றோம், அல்லது நீங்க சொல்லிட்டே இருக்கிறதுனால, நீங்க சொல்லலைனாலும் நாங்க அந்த விஷயத்தை பண்ணாதான் போறோம், பண்ணி முடிக்க தான் போறோம்.
திமுக அந்த வாக்குக்காக தான் இந்த கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுக்கிறாங்களா? ஏன்னா இப்போ ராமேஸ்வரம் போயிருந்தப்போ அங்கே தான் அந்த விஷயத்தை வந்து பேசியிருந்தார் கச்சத்தீவு விவகாரத்தை. இதே மலைவாழ் பக்கம் போயிருந்தாங்கன்னா மலைவாழ் சம்மந்தமாக வந்துட்டு அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பேசுகிறாங்க. அப்போ அந்த மக்களுக்கு தெரியாமல் இருக்கா, இல்லை இது மூலியமா மக்களுக்கு போய் என்ன சேரும் அப்படின்னு நினைக்கிறார் மேடம்?
எல்லாரோட அஜெண்டாவும் ஒரே அஜெண்டாவே இருக்கு. ஒரே பேப்பர்ல எல்லாரும் டைப் பண்ணி கொண்டு வந்த மாதிரி எல்லாரும் பேசுறது நீட்டு கச்சத்தீவு. அது அவரும் பேசிட்டு போறாரு, அவ்வளவுதான். என்னோட புரிதல் என்னன்னா, நீங்க இவ்வளோ பேசக்கூடிய நபர், அதாவது விஜய் சார் அவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கோம்னா கச்சத்தீவை தாரை வார்த்தவங்களை பற்றி தான் பேசியிருக்கணும். பேசினா அதுல நியாயம் இருக்கு. அதை ஒரு ரிக்வஸ்டாட்டு தான் நம்ம யார்கிட்ட வைக்கணும்னா பிரதமர் மோடி கிட்ட வைக்கணுமே தவிர, நீங்க அதை ஆணையிடுறதுக்கு நமக்கும் அதிகாரம் கிடையாது, அது அவங்க கையிலையும் இல்லை, கையில வச்சுக்கிட்டு அவங்க கொடுக்கவும் இல்லை. ஒரு இடத்துல நம்ம ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, அதை மீட்டு எடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அரசியலுக்கு எல்லா கட்சிகளும் ஒரே சித்தாந்தத்தை பயன்படுத்துறாங்க. ஒன்று நீட்டு, இனி ஒன்று கச்சத்தீவு. இந்த ரெண்டையும் வச்சு இனி அடுத்தபடியாக பார்த்தோன்னா மதவாதம். பிஜேபின்னு சொன்னால் மதவாதம் அப்படி ஒன்று. நான் ஒரு சிறுபான்மையோர், சரியா? ஒரு மீனவர் சகோதரி, ஒரு சிறுபான்மையோர் சமுதாயத்தை சார்ந்து நான் பிஜேபியில் தான் இருக்கேன். என்னை சார்ந்து கன்னியாகுமரி மாவட்டம் தமிழகம் முழுதும் இன்னைக்கு சிறுபான்மையோர் நிறைய பேர் பிஜேபியில் உள்ள வந்துகிட்டு இருக்காங்க. இனி வருவாங்க. இந்த தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு நாள் கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் வெகு விரைவில். அன்னைக்கு தாமரை மலரும். அன்னைக்கு அவங்களுக்கு தெரியும் சிறுபான்மையோருக்கு யார் முக்கியம், யார் நல்லது செய்துட்டு இருக்கான்னு சொல்லி.
கடற்கரையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வீடுகளும் சரி, இல்லை அவங்களுக்கான தேவையான அந்த வலைகள், இந்த போட் இதெல்லாம் வாங்குறதுக்கு மானியம் ஏதும் தமிழக அரசு மூலியமாக கிடைக்குதா மேடம்?
ஒன்றுமே கொடுக்கலையே, மத்திய அரசு தான் கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு கொடுக்கக்கூடியதை இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுருவாங்க. பொதுவாக அவங்களோட வேலை அதுதானே. எதுவாக இருந்தாலும் மத்திய அரசு ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குது. அங்கே போய் பார்த்தோன்னா ஃபோட்டோ யாருக்கு ஃபோட்டோ இருக்குது? தாத்தாக்கு ஃபோட்டோ இருக்குது, தம்பிக்கு ஃபோட்டோ இருக்குது, அண்ணனுக்கு ஃபோட்டோ இருக்குது, அப்பாவுக்கு ஃபோட்டோ இருக்குது. அம்மா ஃபோட்டோ மட்டும்தான் வரல. மீதி எல்லா ஃபோட்டோ வச்சு ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. தமிழக அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு மீனவர்கள் இடையில கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் தமிழக அரசு என்ன செஞ்சான்னு சொல்லி நானும் பல தடவை கேட்டுட்டேன். என்ன செஞ்சீங்க சொல்லுங்க, நாங்கள் செஞ்சது சொல்கிறோம், நீங்கள் என்ன சொன்னீங்க, நீங்கள் செஞ்சதை சொல்லுங்க அப்படிதான் கேட்டுட்டு இருக்கோம், சொல்லுங்க.
தமிழக அரசு கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெருக்கள் பேர், ஏரி, குளம் இதற்கான பெயர்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்திருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எடுத்துக்காட்டு சில பெயர்கள்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க. அதில் முன்னாள் முதல்வரான கலைஞர் பெயர்லாம் இடம்பெற்றிருந்துச்சு, அண்ணா அவர்கள் பெயரும் இடம்பெற்றிருந்துச்சு, பெரியார் அவர்கள் பெயரும் இடம்பெற்றிருந்துச்சு. ஆனால் மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் பெயரும் சரி, ஜெயலலிதா அவர்கள் பெயரும் சரி, இதெல்லாம் இல்லை, ஒரு விமர்சனத்துக்குள்ளே இருக்கே. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேடம்?
சரி, எம்ஜிஆர் பேர் இல்லை, ஜெயலலிதா பேர் இல்லை, ஓகே. அம்பேத்கர் பேரும் இல்லை. ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு தலைவரோட அவர் எவ்வளோ தலித் மக்களுக்கு வேண்டி போராடினாரு, எவ்வளோ விஷயங்கள் அவர் செஞ்சிருக்காரு, அவரோட பேரே இல்லையே. சரி, இதை எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்ப நீங்க சொல்றது தலித் மக்களின் பாதுகாவலன் சொல்றது சும்மா பேச்சுக்கு தான். இதுல முஸ்லீமை சார்ந்த யாரோட நேமும் கிடையாது. அதுபோல கிறிஸ்தவர்களை சார்ந்த யாரோட, அப்ப சிறுபான்மையின் பாதுகாவலன் சொல்றது எல்லாமே வேஷம் தானே. இதுல இருந்து புரியுது இல்ல? உங்களோட அப்பா பேரு, அடுத்தது பெரியார் பேரு, அப்புறம் உங்களுக்கு யார் யார் பாரதியார், பாரதிதாசன் அந்த மாதிரி போயிட்டு இருக்கீங்களே தவிர, நீங்க யாரு பெயர் வைக்கணுமோ இந்த சமுதாயத்துக்கு வேண்டி, ஒவ்வொரு சமுதாயத்துக்கு வேண்டி பாடுபட்ட தலைவர்கள் இருக்காங்க, அவங்களோட பேரை நீங்க கொண்டு வராமல, அப்பதானே சமத்துவம்.
அம்பேத்கர் அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்துட்டு முதல்வர்லாம் கிடையாது, எங்களோட கனவு பிரதமர் ஆகணும் அப்படின்லாம் சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அவருடைய பேரை இங்கே இடம்பெறல அப்படின்றப்போ இவரெல்லாம் அமைதியாக இருக்க காரணம் எப்படி பார்க்குறீங்க?
திருமாவளவன் அண்ணனை பற்றி சொல்லணும்னா அவருக்கு மொத்தத்தில் ஒரு அடிமை தான் அவர். திமுகவுக்கு பொதுவாகவே அவர் ஒரு அடிமை. அவர் இனத்தை சார்ந்த ஒரு தலைவரை போடலை, பேர் போடலைன்னு சொல்லி எடுத்து கூறுறது கூட அவரால் முடியாத அளவு அவர் என்னைக்குமே அடிமை தானே, திமுகவின் அடிமை தானே அவர். இதில் பேசுறதுக்கு என்ன இருக்கு அவரை பற்றி? அவர் இதுன்னு சொல்லுவார், இதுக்கு மேலும் சொல்லுவார்.
மீண்டும் இணைந்து பேசும். தகவல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி.